வீட்டில் இருந்தபடியே இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல Telegram Group Link இருக்கு, உடனே ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ண முடியாதவங்க கூகுள் ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நாங்களே உங்களை தொடர்பு கொள்கிறோம்.
Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் back office telecaller work from home ஜாப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பெர் மந்த்துக்கு பத்தாயிரரூபா சம்பளத்தில் வீட்டில் இருந்துக்கிட்டே டெலிகாலர் கால் சென்டரில் ஒர்க் பண்ணக்கூடிய ஜாப்ஸை வந்து நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணி கொடுக்கறது மூலியமாக மாதம் வந்து பத்தாயிரரூபா அவங்க வந்து பே பண்ணுறாங்க. இந்த ஜாப்பை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாப்புக்கு வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் அமௌண்ட்டு பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட், அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. இது வந்து ஒன் ஆஃப் the ஒரு ஆன்லைன் ஜாப்னே சொல்லலாம். இது மூலியமாக நிறைய பேர் வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மற்றொரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதாவது வேலையில்லா பட்டதாரி விஐபி தமிழ்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல். அந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு சைட்லேருந்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல், தனியார் துறையிலேருந்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்கள், டிஎன்பிஎஸ்சி மெட்டீரியல்ஸ், அதுக்கப்புறம் பேங்க்கு, R R B, T R B, police exam guidance, அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சீக்கிரமே உள்ளே போகிறது, இன்டர்வியூ ஸ்ட்ராட்டஜிஸ், எந்தெந்த படிப்புக்கு எந் எந்தெந்த ஏற்ற மாதிரி வந்து ரெஸ்யூம் வந்து மேக் பண்ணுறது, இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் அந்த சேனலில் வந்து நாங்கள் தனியாக வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கான லிங்க்கை இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா இமீடியட்டாக போய்ட்டு அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து அந்த சேனல் அந்த சேனல்லையும் வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்க போது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இமீடியட்டாக போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ஒர்க் டாட் காம். இந்த வெப்சைட்டில் தான் இன்றைக்கி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டை பற்றி ஜஸ்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா எந்த ஒரு வெப்சைட்லேயும் நம்ம வந்து ஆன்லைனில் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த வெப்சைட்டை பற்றி ஜஸ்ட்டு அலசி ஆராய்ஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம். கரெக்டாக அதே மாதிரி தான் இந்த வெப்சைட்லேயும் பண்ண போகிறோம். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ண உடனே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா high paying telecalling jobs from home அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் வெப்சைட்டில் வந்து ஜஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு இது வந்து ஆப்பில் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணுற மாதிரியா இருக்கும். அந்த ஆப்க்கான லிங்க்குமே நான் அந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கேன். டேரெக்டாக அங்கே போயிட்டு கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல put your communication skill to work, become a certificated English and Hindi telecaller. English and Hindi மட்டும் தான் நீங்கள் வந்து தெரிஞ்சிருந்தால் மட்டும் இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். மற்ற லாங்குவேஜ் வந்து இவங்க வந்து கொடுக்கல. Ex explore a career in telecalling சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Every o earn over twenty thousand a per மந்த்துங்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் எத்தனை மணி நேரம் ஒர்க் பண்ணுறதை பொறுத்து இவங்க வந்து சேலரி வந்து மாறுபடும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க Work From Home ஸ்கெடியூல் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா மும்பை தானேங்கிற ஒரு மும்பை ஸ்டேட்டில் தானேங்கிற டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்குது. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிமோட் கம்பெனி அப்படிங்கிறதையும் இவங்க வந்து சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நீங்கள் வந்து இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் கொடுத்துக்கோங்க, ஹிந்தினா ஹிந்தி கொடுத்துக்கோங்க.
எப்படி வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். ஒர்க்கிங் வித் ஃபுட் ஒர்க் ரிவார்ட்ஸிங் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இந்த இடத்துல இன்க்ரிமெண்ட்டு மற்ற விஷயங்கள்லாம் அவங்க வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கெட் பெய்டு எவ்ரி வீக்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது வீக்லி சேலரி தான் வந்து இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு கால்குலேட் your telecalling சேலரின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு நாளைக்கு வந்து ரொம்பலாம் என்னால் பண்ண முடியாது, நான் வந்து ஆல்ரெடி ஒரு கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன், எனக்கு ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய டயத்தில் நான் இது வந்து பண்ணுவேன், பண்ணி கொடுப்பேன், பேக் ஆஃபீஸ் டெலிகாலர் ஜாப் வந்து பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு பெர் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் தான் நான் வேலை பார்ப்பேன், இந்த இந்த வெப்சைட்டில் நான் நாலு மணி நேரம் தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னா உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு ரூபா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகே, இல்லை நான் வந்து ஃபுல் டைமாகவே எடுத்து பண்ணுறேன், எனக்கு வந்து ஒரு எட்டு மணி நேரம் கொடுங்க வேலை அப்படின்னா நீங்கள் வந்து எட்டு மணி நேரம் கொடுத்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறு ரூபா வருது. வீட்டில் இருந்துக்கிட்டே எட்டு மணி நேரம் வேலை பார்த்து பத்தொம்பதாயிரம் ரூபாய் ஜஸ்ட் இருபதாயிரம் ரூபாய் வருது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஏற்றுக்கணும். எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். லேடிஸாக இருந்தாங்க இருந்தீங்கனாலும் ஓகே, இல்லை காலேஜ் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அது வரைக்கும் நான் இந்த ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னாலும் ஓகே, தாராளமாக எல்லாருமே இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் your கெரியர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆப் வந்து டவுன்லோட் பண்ண சொல்கிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க இந்தியன் இந்தியனால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆப்னு சொல்கிறாங்க. ப்ளே ஸ்டோரில் வந்து அவைலபிளாக இருக்குது. கெட் ட்ரை ட்ரைடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து apply for jobs earn over every week வந்து ஃபைவ் தௌசண்ட் சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அந்த பெர் ஹவரை வந்து செலக்ட் பண்ணுறத பொறுத்து உங்களுடைய சேலரி வந்து மாறுபடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மற்ற விஷயங்கள்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்டில் என்னென்ன டவுட் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். Who can apply, எப்படி இந்த அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஷார்ட்டாக சொல்லியிருப்பாங்க. அதுபோல் வந்து தெரிஞ்சுக்கோங்க. கம்பெனி அபவுட் அபவுட் பேஜை போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு கான்டாக்ட் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. அதில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி உங்களோட ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் ரிமோட் கம்பெனி சொல்கிறாங்க. எல்லாமே வீட்டில் இருந்துக்கிட்டே தான், எல்லாமே ஆன்லைன் தான், எதுவுமே நம்ம நேராக போகணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. இவங்களோட ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் இருக்குது, தானேங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மற்ற விஷயங்கள் நீங்கள் வந்து செக் பண்ணணும் அப்படின்னா வீடியோ கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்காங்க. உங்கள் மூலியமாக ஒருத்தவங்களுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் கிடைக்கும் இல்லையா? அதுக்காக ஷேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. Thank you.